ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு அரிய தகவல் சொல்ல போகிறேங்க. இது என்ன தெரியுதுங்களா? முருங்கை விதை. இது வந்து நாட்டு முருங்கைன்னு சொல்லுவாங்க. இது மருந்துலாம் போடாமல், முருங்கை மரத்துக்கு மருந்துலாம் யாரும் போட மாட்டாங்க, அதுவாக தான் வளரும். இது வந்து வீட்டில் வளர்ந்த காய்ங்க. இது நான் மரத்துலேயே நிறைய காஞ்சி தொங்கியிருக்கு. அந்த விதையை நான் எப்போவுமே வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். இப்போ அதை வந்து இந்த மாதிரி விதையை வந்து நல்லா சேகரித்து முதல்ல எடுத்துக்கலாம். இது எப்படி சேகரித்து எடுத்துட்டு எப்படி வந்து சமையலுக்கு பயன்படுத்தலான்னு தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இந்த மாதிரி வந்து காய் கீரை எல்லாத்த விட இந்த விதையில வந்து அதிகமாகவே இருக்குங்க. இது காஞ்சி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லோரும் எடுத்து குப்பையில் போட்டுருவாங்க. ஆனால் அந்த மரத்தில் இருக்கிற எல்லாத்த விட இந்த விதையில தாங்க ரொம்ப அதிகம். வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா முருங்கை முருங்கைன்னு சொல்லிட்டு இந்த விதை வந்து அவ்வளோ ரேட்டு. நீங்கள் ஒன்றா ஆன்லைனில் சர்ச் பண்ணி கூட பாருங்கள், இந்த முருங்கை விதையை அவ்வளோ ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா இதில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இதில் சின்னதாக வந்து என்னெல்லாம் சத்து இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இதில் அந்த ஆரஞ்சு பழம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து விட்டமின் சி எவ்வளோ அதிகமாக இருக்குது, அதை விட 7 மடங்கு வந்து இதில் வந்து அதிகமாக இருக்குங்க இந்த விதையில். அதே மாதிரி பால் தயிர் அதில் வந்து கால்சியம் சத்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதை விட 2 மடங்கு 4 மடங்கு தயிர்லேயும் பால்லையும் சேர்த்து சொல்கிறேன் நான், அதிகமாகவே இருக்குது. இந்த விதையில் வந்து சத்து இருக்குங்க. கேரட்டில் வந்து விட்டமின் ஏ சத்து இருக்குது. அதை விட வந்து இந்த விதையில் வந்து 4 மடங்கு அதிகமாக இருக்குது. கேரட்டை விட 4 மடங்கு இந்த விதையில் அதிகமாக இருக்குது. வாழைப்பழத்தில் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்கும். அதை விட 3 மடங்கு இதில் அந்த பொட்டாசியம் சத்து இருக்குங்க. அடுத்து வந்து பிபி கண்ட்ரோல் பண்ணுது. ரொம்ப நார் சத்து அதிகம் இருக்குது இதில். ரத்த சோகைக்கும் ரொம்பவே நல்லது. மூட்டு வலி இருக்கிறவங்க இதை அடிக்கடிக்கு வந்து எடுத்து ஒரு ஒரு டீஸ்பூன் பாலில் போட்டு குடித்தாங்கன்னா மூட்டு வலி வராதுங்க. ஏன்னா இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால மூட்டு வலிக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இதை வந்து எப்படி வந்து உணவில் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நான் ஏற்கனவே நிறைய காய் உரிச்சேங்க. இப்போ உங்களுக்காக நான் வந்து இது எப்படி உரித்து எடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நான் வந்து எல்லாத்தையும் பொடி பண்ண போகிறது இல்லைங்க. நான் இதை அப்படியே வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இப்போ ஏன்னா நல்லா காய வச்சு வச்சுருக்கேன் இந்த வெயிலில், அதனால் வந்து இப்போ அப்படியே வச்சுப்பேன். பொடி பண்ணி வச்சோம்னா நம்மளுக்கு இதோட ஃப்ளேவர் வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. சமையலுக்கு வந்து நம்ம வந்து ஒரு நேரம் ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு 10 பீஸ் யூஸ் பண்ணலாம். 10 பீஸுன்றது ஒரு டீஸ்பூன் அளவு வருங்க. இதை வந்து நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் வந்து இந்த விதையை எதுக்கு பயன்படுத்த போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இது வந்து சாம்பாருக்கு ஒரு பொடி பண்ண போகிறேன். சாம்பார் பொடியில் வந்து இதை வந்து கலந்து சாம்பாருக்கு யூஸ் பண்ண போகிறேன். இது ஒரு நேரத்துக்கு செய்கிறதுக்கு தான் நான் இந்த அளவு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், முதல்ல இந்த விதை ஒரு 10 எடுத்துக்கிட்டோமா. அடுத்து நான் அளவை சொல்கிறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு தனியா வரமல்லி, ஒரு 7 காஞ்ச மிளகா, கொஞ்சம் பூண்டு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், கடலைப்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன், துவரம்பருப்பு அரை டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, மிளகு. அடுத்து பெருங்காயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து இது எல்லாத்தையுமே வந்து நம்ம கடாயில் இப்போ வறுத்து எடுத்துடலாம். இப்போது கேஸில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிப்போம். இதில் நெய்யில் வறுத்து போடும்போது நம்மளுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அளவு நெய் எடுத்துக்கலாம். நெய்யில் வறுக்கும்போது ரொம்பவே மணமாக இருக்கும். இப்போ ஒவ்வொன்றா போட்டு எடுத்துடலாம். தேங்காய் ஒரு துண்டு எடுத்திருக்கேன், அதை நான் சொல்லலை. இதையும் வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மொத்தமாக போட்டுருவோம். இதையும் போட்டுடலாம். எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டே இருப்போம். அதுக்குள்ளே தேங்காவை வந்து கட் பண்ணிடலாம். தீயை குறைச்சி வச்சுருங்க. இதுலேயே கருவேப்பிலையும் போட்டுங்க. தேங்காவையும் இதிலே போட்டேன் கட் பண்ணிவிட்டு. இப்போ எத்தான் வதக்கி விட்டுடலாம். ஸ்லோவாக வச்சு அப்படியே வதக்கி விடுங்க. எல்லாத்தையும் நல்லா வதங்கட்டும் ப்ரௌனாக. எல்லாத்தையுமே மொத்தமாகவே போட்டுருங்க, ஒன்று ஒன்றா போடணுன்னு அவசியம் இல்லை. இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சி ஒரே குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறோம். சாம்பாருக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். நான் துவரம் பருப்பு ஒரு 100 கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நான் தண்ணியில் போட்டு கழுவி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு முன்னே இதை பொடி பண்ணி எடுத்துடலாம் முதல்ல. அவ்வளோதாங்க, நல்லா வந்து வதக்கியாச்சு. இப்போ இந்த கடாயிலே அப்படியே சூட்லேயே இருக்கட்டும். இப்போ இது இறக்கிடலாம். அடுத்து ஒரு 100 கிராம் துவரம் பருப்பை கழுவி ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து சீரகம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு 3 பச்சை மிளகா போட்டுங்க. காரத்துக்கு வந்து இந்த பச்சை மிளகாவும் நம்ம அரைக்கிற மசாலாவும் தான், வேறு மிளகாத்தூள்லாம் எதுவுமே யூஸ் பண்ண போகிறது இல்லை. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். இதுலேயே கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுடலாம். இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. நான் துவரம்பருப்பு வந்து ஒரு கால் ஹவர்கிட்ட ஊற வச்சுருக்கேன். அதனால் வந்து ஒரு 3 விசிலில் வந்து நல்லா வெந்துடும். இப்போ இந்த சாம்பாருக்கு நான் ஒரே ஒரு சவு சவு வந்து கட் பண்ணிக்க போகிறேன். முருங்கைக்காய் சாம்பாருக்கு ஒரே ஒரு முருங்கைக்காய் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன் ஃப்ளேவருக்கு. தாளிக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக வந்து புளி ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அந்த வறுத்த எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா துருவியாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிடலாம் இதை. இப்போ பருப்பு இறக்கிடலாம். ஒரு கடாயை வச்சுருவோம். அதே வறுத்த கடாயை வச்சுருவோம். கொஞ்சமாக வந்து ஆயில் ஊற்றிக்கலாம்.
ஒரு 3 டீஸ்பூன் அளவு ஊற்றிப்போம். பாருங்கள், நான் இந்த மாதிரி வந்து நைஸாக அரைச்சிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கடுகு போட்டுடலாம். சீரகம், குருமிளகு ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுங்க. வெந்தயம் நல்லா பொரியட்டும். 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த சவு சவையும் முருங்கைக்காவையும் எடுத்து போட்டுடலாம். சவு சவு வந்து 2 மாடலில் செய்வேங்க. ஒன்று பருப்புலேயே போட்டு வேக வச்சுருவேன். வந்து காய் தனியாக இந்த மாதிரி வதக்கி செய்வேன். 2 மாடலில் செய்வேன். உங்களுக்கு எது விருப்பமோ, உங்களுக்கு நல்லா குழ குழன்னு திக்காக வேணும், டிஃபனுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் பருப்புலேயே வந்து இந்த காயை போட்டு வேக வச்சுங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு 2 டீஸ்பூன் அளவு இதிலே போட்டுடலாம். உப்பு போட்டு வதங்கும் போது காய் சீக்கிரம் வதங்கும். இப்போ அப்படியே வந்து வதக்கிட்டு தண்ணிலாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். அப்படியே தட்டு போட்டு மூடி தீயை குறைச்சி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஒரு 5 நிமிஷமாக வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நல்லா வதக்கிட்டு செய்யும்போது நம்மளுக்கு நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பார். இப்போ ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இந்த காய் நல்லா வேகட்டும். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். தீ வந்து ஐயில் வச்சுருங்க. இப்போ காய் வெந்துருச்சா பார்ப்போம். காய் நல்லாவே வெந்துருச்சுங்க. அந்த பருப்பு எடுத்து இதில் ஊற்றிடலாம். நல்லாவே வெந்துருக்கு. லேசாக வந்து கரண்டி போட்டு கலக்கிட்டு அப்படியே ஊற்றிடலாம். அப்படியே கொதிக்கட்டும். சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ புளி எடுத்து இதில் ஊற்றிடலாம். புளி ஊற்றிட்டு கொத்தமல்லி போட்டுட்டு இந்த அரைச்ச மசாலாவை கடைசியாக தான் ஊற்றணுங்க. எப்பவுமே முதல்ல ஊற்றக்கூடாது. இதில் எல்லாமே நம்ம வறுத்துட்டோம். அதனால் கடைசியாக ஊற்றும் போது தான் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் கழுவி ஊற்றிடலாம்.
உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குங்க, ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுப்போம். லேசாக ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். சாம்பார் வந்து லேசாக கொதி வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த புளிக்காக தான் நான் கொதிக்க விட்றேன், இல்லைன்னா வந்து கொதிக்க வைக்கவே தேவையில்லை. தனியாகவே சாம்பார் நல்லாவே கொதிச்சிச்சு. லேசாக நுர கட்டினோன்னா நம்ம வந்து இறக்கிடலாம். இதில் முருங்கைக்காய் விதை போட்டிருக்கிறது அந்த வந்து அந்த வடுவே தெரியாதுங்க. உண்மையாலுமே வந்து டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மறைமுகமாக வந்து இந்த மாதிரி அரிய வகை பொருட்கள்லாம் வந்து நம்ம வந்து ஒதுக்காமல் இந்த மாதிரி வந்து வறுத்து நம்ம பொடி பண்ணி குழம்புல, சாம்பாரில், இது மாதிரி எதில் வேணாலும் நம்ம வந்து உணவில் வந்து கலந்து சாப்பிட்லாம். இட்லி பொடி கூட செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் அளவோடு போடணுங்க, அளவுக்கு மீறி நிறைய போடக்கூடாது. ஒரு 4 பேர் சாப்பிட்றோன்னா நான் எப்படி ஒரு 10 விதை யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு 2 டீஸ்பூன் அளவு, 1 டீஸ்பூன் அளவு யூஸ் பண்ணால் போதும். அதிகமாக போட்டுறக்கூடாது. அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க, போதும். இந்த மாதிரி நுரை வந்து அங்கங்கே வந்து தேங்கி நிற்கும் போதே நம்ம ஆஃப் பண்ணிடணும். இனிமேல் முருங்கை மரம் இருந்துச்சுன்னா, உங்கள் வீட்டில் வந்து முத்துன காய் இருந்துச்சுன்னா அப்படியே மரத்துலேயே விட்டு அது காஞ்ச பிறகு எடுத்து இந்த மாதிரி வந்து சேவ் பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அப்பப்போ சமையலுக்கு அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வறுத்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதோட முழு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.